முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி மக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்கள் பெறும் பணி இன்று தொடங்கியது. பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கைகளை நிறைவேற்றும் நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக சட்டமன்றத்திற்கு தம்மை தேர்ந்தெடுத்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி மக்கள் தங்களது குறைகளை எளிதில் தமது கவனத்திற்கு கொண்டு வரும் வகையில் ஒரு சிறப்பு வழிமுறையை கடைபிடிக்க உத்தரவிட்டிருந்தார். அதன்படி முதலமைச்சரின் தனிப்பிரிவின் தனி அலுவலர் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையன்று ஆர்.கே. நகர் தொகுதியில் உள்ள தண்டையார்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்று நாள் முழுவதும் அங்கேயே இருந்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொள்ள தாம் உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த மனுக்கள் தமது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அவற்றின் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்திருந்தார். இந்த சிறப்பு வழிமுறை ஆர்.கே. நகர் தொகுதியில் இன்று தொடங்கியது. அதன்படி தண்டையார்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் முதலமைச்சரின் தனிப்பிரிவு சிறப்பு அலுவலர் திரு ஜே கணேஷ் கண்ணா பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களின் உத்தரவின்படி இன்றைய தினம் ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்டு தண்டையார்பேட்டை வட்டாட்சி அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடக்கிறது. இதில் முதலமைச்சர் சிறப்பு பிரிவின் தனி அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் பங்கேற்றுள்ளோம். இதில் அனைத்து துறையினுடைய மாவட்ட அதிகாரிகளும் வந்துள்ளனர். மக்கள் ஆர்வத்துடன் காலையிலிருந்து பல்வேறு விதமான முதியோர் ஊக்கத்தொகை மற்றும் ஏனைய கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். உடனடியாக நாங்கள் தீர்வு கொண்டு அம்மானுடைய பார்வைக்கு எடுத்து சென்று அம்மானுடைய உத்தரவின்படி அனைவருக்கும் உரிய காலத்தில் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
இந்த சிறப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் திரு கோவிந்தராஜ் அப்போது உடன் இருந்தார். மனுக்களை அளித்த ஆர்.கே. நகர் தொகுதி மக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
தமிழக முதலமைச்சரின் குறைதீர்க்கும் இதுக்கு வந்து கலந்துக்கிட்டேன். நல்லபடியாக எல்லாம் செஞ்சு தரதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. இதை அமைச்சு கொடுத்த அம்மா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைதீர்க்கும் முகாமுக்கு அம்மா இதுக்கு வந்திருந்தோம். எங்கள் குறைதீர்க்கும் இடத்துக்கு வந்திருக்கோம். உங்கள் குறையெல்லாம் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட சிஎம் நம்பரும் கொடுத்துருக்காங்க. எங்களை அங்கே வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அன்பு அம்மாவுக்கு நன்றி.
நான் வந்து ஆர்கே நகர் தொகுதியிலேருந்து வரேன். நேற்று அம்மா அவர்கள் வந்து குறைதீர்க்கும் முகாம் அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி இன்றைக்கி கலெக்டர் அதிகாரிகள் எல்லாம் வந்திருந்தாங்க. என்னோடய குறைய நான் வந்து சொன்னேன். வந்தேன் மனு எல்லாம் கொடுத்தாச்சு. அவங்க பரிசீலனை பண்ணி எனக்கு 15 நாளில் என்ன ரிசல்ட்டுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை அமைச்சு கொடுத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றி.
நான் ஆர்கே நகர் தொகுதியில் இருக்கிறேன். நேற்று வந்து அம்மா அறிவிச்ச திட்டத்தில் இங்கே ஆஃபீஸருங்களாம் வந்து நல்லபடியாக அப்ளிகேஷன் வாங்கிட்டு மக்கள் குறை தீர்க்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்ளிகேஷன்லாம் வாங்குறாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.